திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அருகே சேதமடைந்த சாலைகளை சீரமைக்க வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட முயன்ற பொதுமக்களை போலீசார் கைது செய்தனர். பொன்னேரி திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றன. வடசென்னை அனல் மின் நிலையம், வள்ளூர் அனல் மின் நிலையம், எண்ணூர் துறைமுகம், அதானி துறைமுகம், பெட்ரோலிய நிறுவனங்கள், எரிவாயு முனையம் என பல்வேறு நிறுவனங்களுக்கு சரக்குகளை கையாளும் ஆயிரக்கணக்கான லாரிகள் இந்த சாலையை பயன்படுத்தி வருகின்றன. கனரக வாகனங்கள் மட்டுமின்றி சுற்று வட்டார கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் சென்னைக்கு பணி நிமித்தமாக செல்வோர் என பலரும் இந்த சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த சாலை குண்டும் குழியுமாக காட்சியளித்து வருகிறது. தற்போது தற்காலிகமாக சாலை குழியில் ஜல்லி கற்களை கொட்டி சீரமைக்கப்பட்டது. இதனை கடந்த ஆண்டு ஆய்வு செய்த இதனை கடந்த ஆண்டு ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் பதினாறு கோடி ரூபாயில் சாலை அமைத்து தரப்படும் என கூறியிருந்தார்.
ஒரு ஸ்கூலுக்கு போக முடியல, ஒரு ரெண்டு குழந்தைய கூட்டிட்டு எத்தனை பேர் விழுந்திருக்காங்க, இது வரைக்கும் எத்தனை ஆக்சிடென்ட் ஆயிருக்கு உங்களுக்கே தெரியும். இந்த ஒன்றரை கிலோமீட்டர் ரோட ஏழு மாசமா போட முடியல. அப்ப இது என்ன?
மீஞ்சூர் பிடிஓ அலுவலகம் முதல் பட்டமந்திரி சந்திப்பு வரையில் குண்டும் குழியுமாக உள்ள சாலை சீரமைக்கப்படாமல் இருப்பதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். இந்த நிலையில் எட்டு மாதங்களாகியும் சாலை சீரமைக்காததால் சாலையில் கொட்டப்பட்ட ஜல்லியில் இருந்து புழுதி பறக்கிறது. கனரக வாகனங்கள் சாலையில் செல்லும் போது தூசி பறப்பது எனவும் சேதமடைந்த சாலையில் விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் தொடர்கதையாகி வருவதை கண்டித்து அப்பகுதி மக்கள் பட்டமந்திரியில் சாலை மறியல் போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்தனர். இதனையடுத்து அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். நெடுஞ்சாலைத்துறை கண்டித்து நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட முயன்ற பொதுமக்களை போலீசார் கைது செய்தனர். அப்போது பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களை வாகனத்தில் ஏற்றி தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க.